ஆயிரத்தெட்டு சிவலிங்க பூஜையில் பிரதான பிருத்திவிலிங்கத்திற்கு குமரமங்கலம் பாண்டீஸ்வரர் திருக்கோவிலில் இப்பொழுது அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. குமரமங்கலம் பாண்டீஸ்வரர் கோவிலில் மிக பழமையான தெப்பக்குளம் இருக்குது. இந்த தெப்பக்குளத்தை சுற்றி அறுபத்தி மூணு நாயன்மார்களுக்கு அறுபத்தி மூன்று மாடங்கள் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வருடைய திருமேனி இங்கே இருக்குது. இந்த புனிதமான படித்துறையில் தான் நாம் இப்போ வந்து பகவானுக்கு நல்லா உச்சி குளிர குளிர சுத்த ஜல அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கு. மிகப்பெரிய பாக்கியம். நம்ம ஆயிரத்தெட்டு சிவலிங்க பூஜை தேசிய சிந்தனை பேரவை சார்பில் நடக்கிற இந்த விழாவில் பூஜையில் பதினோராவது ஆண்டு பிரதான பிருத்திவிலிங்கத்திற்கு இப்போ விசர்ஜனம் நடந்துகிட்டு இருக்கு. சித்திரை மாதம் இரண்டாம் நாள் திங்கட்கிழமை, சந்திரனுக்கு உகந்த திங்கட்கிழமை பகவானுக்கு குளிர குளிர உச்சி குளிர குளிர அபிஷேகம் நடந்துகிட்டு இருக்கு. அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, உண்ணாமுலை அம்மனுக்கு, திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வர பெருமானுக்கு.
கீழே எம்டிஆர் தான் கீழே வைக்கிறது.